நாம் தமிழர் கட்சிக்கு மீண்டும் விவசாய சின்னம் தான் தேர்தல் சின்னமா அறிவிக்கப்படணும், தேர்தல் ஆணையத்தினால ஒதுக்கப்படணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு நாம் தமிழர் கட்சியினர் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கு வந்து அதற்குரிய தீர்ப்பு எப்படி வரப்போகுது? நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னமே ஒதுக்கப்படுமா? அப்படி இல்லாம நாம் தமிழர் கட்சிக்கு வேறு சின்னம் தான் அப்படின்னு ஆயிப்போச்சுன்னா எந்த சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட போகுது? சீமானோட சின்னம் எது அப்படிங்கிறதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்குது. தேர்தல் ஆணையத்தினுடைய வலைதள பக்கத்துல போய் பார்க்கும்போது நிறைய எலெக்ஷன் சிம்பிள்ஸ் இருக்கு, அதுல நிறைய ஃப்ரீ சிம்பிள்ஸ் இருக்கு. இதுல வந்து பார்த்தா ஒரு குறிப்பிட்ட சின்னம், இந்த சின்னம் நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும், நம்மளோட கட்சிக்கு வந்து கண்டிப்பா இது வெற்றியை தேடி தரும் அப்படின்னு நமக்கு மனசுக்கு தோணும். ஆனா ஒரு சில சின்னங்களை பார்க்கும்போதே நமக்கு பயமா இருக்கு. ஆண்டவா, இந்த சின்னம் மட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்துடக்கூடாது, இது வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம், இது வந்து பார்க்கறதுக்கே வந்து சரியா இல்லை, இது எப்படி நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சத்தை ஏற்படுத்துற விதமா சில சின்னங்கள்லாம் இருக்குது. முதல்ல தேர்தல் ஆணையத்தினால அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃப்ரீ சிம்பிள்ஸ் எதெல்லாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், நம்ம இந்த தேர்தல் சின்னத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஆறு விதிகளை நம்ம பின்பற்றணும். அப்படி அந்த ஆறு விதிகளை நம்ம பின்பற்றி தேர்ந்தெடுக்கக்கூடிய சின்னம் உறுதியா ஒரு தரமான ஒரு சிறப்பான சின்னமா தான் இருக்கும். எளிமையா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்களும் அந்த சின்னத்தை உறுதியாக அடையாளம் கண்டு வாக்கு செலுத்துவார்கள் அப்படிங்கறத உண்மையான விஷயம். அப்படி என்ன அந்த ஆறு விதி அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் விதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய சின்னம் மக்கள் அனைவரும் அறிந்த ஒன்றாக இருக்கணும். எல்லா மக்களுக்கும் அந்த சின்னத்தை சொன்னா ஓ இதுவா அப்படின்னு தெரிஞ்ச சிம்பிளா இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம போய் ஏதாவது ஒரு மோட்ரு பம்பு இல்லை சம்மந்தம் இல்லாமல் வந்து ப்ளூடூத்து இது போன்ற சிம்பிள்கள்லாம் இருக்கு. அதை சொன்ன நம்ம ப்ளூடூத்னா என்னப்பான்னு ஒரு வயசான பாட்டி கேட்பாங்க. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு அப்படிங்கிற சிம்பிளை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், ஒளி வாங்கிங்கிற சிம்பிள்லாம் இருக்கு. அதை நம்ம போய் ஒளி வாங்கி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா வயசானவங்களுக்கு தெரியாது, ஒளி வாங்கினா என்னது, மைக்குனா என்னதுன்னு கேட்பாங்க. அப்போ அது என்னதுங்கிறத புரிய வச்சு அது எப்படி இருக்குன்னே அவங்க வாழ்க்கையில பார்க்காத ஒன்றை எப்படி அவங்க தேர்ந்தெடுத்து வாக்கு செலுத்த முடியும்? அப்போ அது ரொம்ப வந்து ஒரு கடினமான ஒன்றாக மாறிடும். அதனால மக்களுக்கு எளிமையாக பரிச்சயமான, நம்ம சொன்ன உடனே அவங்களுடைய மூளையில அது இப்படி இருக்கும் அப்படிங்கிற இதை தோணணும். அந்த மாதிரி அவங்க வாழ்நாளில் அதை பார்த்துருக்கக்கூடிய ஒரு பொருளாகவோ இல்லை அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒன்றாகவோ இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவர்களால் எளிமையாக அந்த சின்னத்தை அடையாளம் கண்டு கண்டுகொள்ள முடியும். ஏன்னா காலம் வந்து நமக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த குறைவான காலத்தில் அந்த சின்னத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும்னா இதுதான் முதன்மையான ஒரு தகுதியாக நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, அந்த சின்னத்தை எளிமையாக வரையக்கூடிய ஒன்றாக இருக்கணும். ஒரு சுவர் விளம்பரம் பண்ணுறோம் அப்படின்னா எளிமையாக அந்த சின்னத்தை வரைஞ்சி நம்ம கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறதான் பலர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. மூன்றாவதாக என்ன விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டு பெட்டியில் சின்ன கட்டத்துக்குள்ள அந்த சின்னம் பொருந்தணும். பொருந்துறது மட்டுமல்ல, மிக முக்கியமாக நிறைந்து பொருந்தணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சில சின்னங்கள் வச்சுருக்கிறாங்க. வந்து கைத்தடி அப்படிங்கிற ஒரு சின்னம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் அந்த உச்சிலையும் கீழேயும் தான் பொருந்துமே தவிர அந்த கட்டம் முழுவதும் நிறைந்து இருக்காது. ஒரு ஒரு நல்ல ஓவியம் அந்த தாள் முழுவதும் இருக்கணும். அப்படின்னா தான் அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதை விட்டுட்டு மேலேயும் கீழேயும் சின்னதாக ஒரு கோடு போட்ட மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த தேர்தல் சின்னம் அந்த கட்டம் முழுவதும் நிறைந்து பொருந்தி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். இன்னொன்று, சுருக்குனாலும் தெளிவாக இருக்கணும். நீங்கள் வந்து நூறு சிம்பல் இருக்குது, அந்த நூறு சிம்பலை நீங்கள் சுருக்கி பாருங்க. அந்த நூறு சிம்பலில் உங்கள் கண் பார்வையினால் ஒரு சிம்பலை அடையாளம் காண முடியுது என்று சொன்னால் அதுதான் சரியான சிம்பல் அப்படின்னு அர்த்தம். அப் அதன் அடிப்படையிலையும் நம்ம தேர்தல் சின்னத்தை தேர்ந்தெடுக்கணும். அதற்கப்புறமா கட்சியின் கொள்கைக்கு பொருந்தக்கூடிய சின்னமாக இருக்கணும். இதுதான் அண்ணன் சீமான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கு, ஆசையா இருக்குது. அப்படி நம்மளுடைய கொள்கைக்கு பொருந்திய ஒரு சின்னமாக விவசாய சின்னம் இருந்துச்சு, அந்த சின்னம் இப்படி பறிபோகுதே அப்படிங்கிறதான் எல்லாருடைய வருத்தமா இருக்குது. அதை போல கட்சி முன்வைக்கக்கூடிய கொள்கைக்கு பொருந்தக்கூடிய ஒரு சின்னமாக இருந்துச்சுன்னா அது மேலும் நம்மளுடைய நமக்கு உற்சாகத்தை அளிக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமா இருக்கும். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக, அவர்களுடைய மனசுல கொண்டு போய் நிற்க வைக்கிறதுக்காக அது மிகவும் உத முதன்மையாக உதவியான ஒன்றாக இருக்கும். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஷேட்ஸ் உள்ள சின்னமாக இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விவசாய சின்னத்தில் வந்து ஏற்பட்ட சிக்கல், அவங்க ஏன் அதை வந்து டல்லாக ஆக்கி சின்னத்தில் ஓட்டுப்பெட்டியில் வந்து அப்படியே மறைச்சி மங்கலாக போட்டாங்க அப்படின்னா அதில் டார்க் ஷேட்ஸ் இல்லை. அந்த மாதிரி வந்து அழுத்தமான நிறங்கள் கொண்டதா இருக்கணும். அழுத்தமான நிறங்கள் கொண்டதா டார்ச் லைட் சின்னத்தில் இருந்துச்சு. கமலஹாசன் நல்லா விவரமாக அந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்திருந்தாரு. அப்படிப்பட்ட சின்னங்கள் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதா இந்த ஆறு முக்கியமான விதி. இந்த ஆறு முக்கியமான விதியை பின்பற்றி நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய சின்னம் கண்டிப்பாக வெற்றியை தேடித்தரும். இப்போ நாம தேர்தல் ஆணையத்தில் என்னென்ன சின்னங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கறதா வந்து தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஃப்ரீ சிம்பிள்ஸ். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்கு என்ன சிம்பிள் வேணும் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கிறத காட்டிலும் இந்த சிம்பிளை மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கவே கூடாது அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கணும். அப்படிப்பட்ட சிம்பிள்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏரோப்ளைன் இருக்குது, அப்புறம் அலமாரி இருக்குது, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கோடாரி. கோடாரி மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கவே கூடாது, ஏன்னா அது ஒரு ஆபத்தான ஆயுதமாக இருக்குது. அதை வச்சுட்டு நம்ம பிரச்சாரம் கண்டிப்பாக பண்ணவே முடியாது. அதே மாதிரி பலூனு, பனானா, பேங்கிள்ஸு, பேஸ்கெட்டு இதெல்லாம் இருக்குது. பேட்டு, பேட்ஸ்மேனை நம்ம தேர்ந்தெடுத்துடவே கூடாது. ஏன்னா பேட்டு, பேட்ஸ்மேன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட ஒன்று. கிரிக்கெட்டுங்கிறதே ஒரு சூதாட்டம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கொள்கைக்கு எதிரான ஒன்றாக அதை பார்க்கப்படுது. அதை எப்படி நம்ம வந்து சூஸ் பண்ண முடியும்? ஸோ அதுவும் நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. அப்புறமா டென்ட்டு, சாக்லேட்டு, வயலின்னு, அப்புறம் வாக்கிங் ஸ்டிக்கு, விசிலு, அப்புறம் உமன் கேரிங்க பாட்டு, பானையை தூக்குற பொம்பளை, அப்புறம் நூல்கண்டு இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமாக இந்த பானையை தூக்குற பொம்பளையை பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஓட்டுப்பெட்டியில் யாராலையும் அடையாளம் காணவே முடியாது. இதுதான் நான் சொன்னேன், கட்டத்துக்குள்ளே நிறைந்து பொருந்தி இருக்க வேண்டும் அப்படிங்கிறீங்க. இந்த சிம்பிளை வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இந்த சிம்பிளை வந்து இப்போ நான் ஒரு கட்டத்துக்குள்ளே அடக்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த கட்டத்துக்குள்ளே இந்த சிம்பிளை நான் அடக்கிறேன் அப்படின்னா இதில் பாருங்கள், இந்த இடமெல்லாம் எம்டியாக இருக்குது, இந்த இடமும் எம்டியாக இருக்குது. இந்த கட்டத்தில் அப்போ இது வந்து பாருங்கள், வெறும் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இந்த சிம்பிள் ஆக்குப்பை பண்ணுது. இப்படிப்பட்ட சிம்பிளை மட்டும் கண்டிப்பாக நம்ம சூஸ் பண்ணிடவே கூடாது. ஒரு சிம்பிள் நம்ம சூஸ் பண்ணுறோன்னா இது வந்து நூறு சதவீதமும் நிறைஞ்சிருக்கணும், அந்த கட்டம் முழுவதும் இருக்கணும். அப்படின்னா தான் அந்த சிம்பிள் வந்து கண்டிப்பாக ஓட்டு பெட்டியில் மறைக்க முடியாது, மக்களை எளிமையாக அடையாளம் காண்டுவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி இந்த சிம்பிளை நம்ம கண்டிப்பாக தேர்ந்தெடுத்துடவே கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் ஸ்டிக்கு, இது வந்து திராவிட தத்துவத்தை தான் ஞாபகப்படுத்தும், கண்டிப்பாக பெரியாரை தான் ஞாபகப்படுத்தும். அதனால் இது தமிழ் தேசியத்துக்கு வந்து ஒரு எதிரான ஒன்றா தான் பார்க்கணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கட்டத்தில் நிறைந்து இல்லை. பார்த்திங்கன்னா இந்த இடம்லாம் வந்து எம்டி ஸ்பேஸாக இருக்குது, இதெல்லாம் வந்து எம்டி ஸ்பேஸாக இருக்குது, இதெல்லாம் வேஸ்ட்டு. ஸோ இதை வந்து கண்டிப்பாக நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடாது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கெட்டில் இருக்குது, கைட் இருக்குது, லேடி பர்ஸு வந்து இருக்குது. லேடி பர்ஸுக்கும் நமக்கும் என்ன சம்மந்தம்? ஒரு பெண்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹேண்ட்பேக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடாது. அதே மாதிரி மெய்ஸ், இந்த சோளக்கருது வந்து பார்த்திங்கன்னா இது என்னன்னே தெரியல, சோளக்கருது மாதிரியா இருக்குது, அதுக்குரிய வேரெல்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. இதுவும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஆக்குப்பை பண்ணலை இடத்த. ஸோ இதையும் நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. பூட்டுச்சாவி இருக்குது, போஸ்ட் பாக்ஸ், அதாவது லெட்ரு பாக்ஸ் இருக்குது. அதாவது லெட்ரு பாக்ஸ் மாதிரியே இல்லை, ஏதோ சிமினி மாதிரி இருக்குது, அந்த காலத்தில் புகை புகைக்கூடு மாதிரி இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அலமரா இருக்குது, ஆட்டோ ரிக்ஷா இருக்குது, பலூன் இருக்குது, பேங்கிள்ஸ் இருக்குது, பேட்ரி டார்ச் இருக்குது, பிளாக் போர்டு இருக்குது, பக்கெட் இருக்குது, கேமரா இருக்குது, கால்குலேட்டர் இருக்குது, கம்ப்யூட்ரு இருக்குது, கார்பெட் இருக்குது, கட்லு இருக்குது, கப்பன் சாசா இருக்குது, ஹார்மோனியம் இருக்குது. ஹார்மோனியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி இருக்கும் கூட இப்போ இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ்க்கெலாம் தெரியாது. ஹார்மோனியம்னா என்னதுடா அப்படின்னு கேட்பாங்க. நிறைய மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் நமக்கு இன்னும் வித்தியாசம் தெரியாது. வயலின் எது, வீணை எது, அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ்லாம் நமக்கு கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஹார்மோனியம்லாம் வந்து நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டரு, இந்த பலாப்பழம், அப்புறம் லேப்டாப்பு, இந்த சீவிங் மிஷினு, டைப்ரைட்டர். இந்த டைப்ரைட்டருக்கு வந்து ஒரு எழுபது வயசு பாட்டிக்கு டைப்ரைட்டர்னா என்னன்னு தெரியுமா, லேப்டாப்னா என்னன்னு தெரியுமா? அப்போ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சிம்பிள்ஸை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கவே முடியாது. நம்ம கொள்கைக்கு அது பொருந்தலை. நம்ம சொன்ன ஆறு விதியில் ரெண்டு விதிக்கு கூட இது பொருந்தி வராது. ஸோ இந்த மாதிரி சிம்பிள்ஸ்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி டார்ச், இந்த நெக்லஸ், நெக்லஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து இது ஒரு சிம்பிள்னு நம்ம சொல்ல முடியும்? ஸோ அதையும் நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. இந்த பெல்லும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கட்டத்துக்குள்ளே உள்ள பொருந்தியே வரல. இன்னொன்று அது ரொம்ப டார்க் ஷேட்ஸ் நிறைஞ்சு அது என்னன்னே தெரியாமல் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இவன் போட்டு வச்சிருக்கான். ஸோ இதை சூஸ் பண்ண முடியாது. பிரெட்டுக்கும் நம்ம ஊர் சாப்பாடுக்கும் சம்மந்தமே இல்லை, அதையும் நம்ம சூஸ் பண்ண முடியாது. இப்படிப்பட்ட சிம்பிள்லாம் கொடுத்து அவங்க சதி பண்ண நினப்பாங்க. ஆனால் நம்ம இதை எப்படியாவது தவிர்த்துறது தான் நமக்கு நல்லது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த செங்கல், செங்கலுக்கும் அது வந்து செங்கல் மாதிரியே தெரில. சில நேரத்துக்கு வந்து அது வந்து கப்பலுக்கு அப்படியே மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது, அயன் பாக்ஸுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு சின்ன கட்டத்துக்குள்ளே நம்ம என்ன வரைய முடியும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஒரு சின்ன கட்டத்துக்குள்ளே உங்களை ஒரு ஒரு ஓவியம் வரைய சொன்னால் நீங்கள் என்ன வரைவீங்க?
சரி, இந்த சின்ன கட்டத்துக்குள்ளே என்ன பொருந்துதோ அதை தான் வரைவீங்க. அப்படி தான் ஓட்டு சிம்பிளும் நம்ம தேர்ந்தெடுக்கணும். இந்த சின்ன கட்டத்துக்குள்ளே என்ன வரைவேன் அப்படின்னு கேட்டால் நம்ம ஒரு பந்து வரைவோம். சரி நான் பந்து வரைகிறேன் அப்படின்னு வரைவீங்க. அப்படி இல்லையா நீங்கள் யாரா வேற யாரா என்ன வரைவாங்க, ஆப்பிள் வரைவாங்க. நான் வந்து ஆப்பிள் வரைகிறேன் அப்படின்னு வரைவாங்க. அப்போ அப்படித்தான் நம்ம தேர்ந்தெடுக்குமே தவிர இந்த சின்ன கட்டத்துக்குள்ளே ஒரு பெரிய மலையவும் அது பக்கியில் ஒரு வீடு இருக்கிற மாதிரி அப்படிலாம் நான் வரைய போகிறேன்னா அதை வந்து நம்ம கண்டிப்பாக அடையாளம் காண்றதும் கஷ்டமாக இருக்குதும். அது என்னங்கிறத நம்ம இது செய்ய முடியாது. ஸோ அந்த ஸ்பேஸ் என்னவோ அதுக்கேற்ற மாதிரியான ஓவியம் இருக்கணும். இப்போ பாருங்கள், பங்களான்னு சொல்லி போட்டு வச்சுருக்கான். இது ஓட்டுப்பெட்டியில் சுருக்கும் போது அது என்ன நிலைமைக்கு போகும் பாருங்கள். எப்படி ஒரு கேவலமான இதெல்லாம் ஒரு சிம்பிள்னு ஒரு அடிப்படை கூட தெரியாமல் இது என்னங்க ஜனநாயகம்? மோசமான ஒரு எலெக்ஷன் கமிஷனாக இருக்குது. திட்டமிட்டு இப்படிப்பட்ட சிம்பிள்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. உண்மைக்கே இந்த நாடு வந்து இந்த அளவுக்கு திட்டமிட்டு ஒரு மக்களுக்கு உண்மையை நேர்மையாக வரக்கூடிய ஒழிக்கிறதுக்காகவே இப்படிப்பட்ட சிம்பிள்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. இந்த சீப்பு இதெல்லாம் வந்து நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. இந்த பங்களா எப்படியோ அதே மாதிரி தான் இந்த பிரிட்ஜு. ஸோ இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னே தெரில. இதை வந்து என்னதான் இது கட்டம் ஃபுல்லாக நிறைஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி சிம்பிள்ஸும் நம்ம கண்டிப்பாக தேர்ந்தெடுக்க முடியாது. பஸ்ஸு வந்து கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாரோ தின்னுட்டு மிச்சம் வச்ச எச்சி மாதிரி இருக்குது. இதை வந்து எப்படி நம்ம தேர்ந்தெடுக்க முடியும்? இது மொதல் என்ன ஒரு விஷயத்த சொல்ல வருது? ஸோ கேமராவுமே வந்து தேர்ந்தெடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம தவிர்க்கிறது தான் நல்லது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாருங்கள் ரொம்ப அப்படியே நொந்து போன ஒரு சிம்பிள் மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் வந்து இது ஒரு நல்ல சிம்பிள் தான். இதுதான் நமக்கு வந்து மொதல் கிடைச்ச சிம்பிள். பட் இதே சிம்பிளை நம்ம திரும்ப கேட்க முடியாது. ஏன்னா இந்த மெழுகுதிரியவே பாதி இடங்கள்ல நொற மாதிரி போட்டு மறைச்சி வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சீமான் முன் வச்சிருந்தாரு. அதனால் இந்த சிம்பிளும் நம்ம கேட்க முடியாது. கார் வந்து நல்லா இருந்தாலும் பார்க்குறதுக்கான ரொம்பவே தெளிவாக இல்லாத மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். கேரம் போர்டை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக கேட்க முடியாது. ஏன்னா இதில் என்ன இருக்குது, இதில் என்ன கொள்கையை நம்ம சொல்ல முடியும். ப்ளஸ் இந்த கேரம் போர்டும் இவங்க இதுக்கு முன்னாடி காட்டின இந்த கார்பட்டும் ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். கார்பட்டு கொஞ்சம் சாஞ்சு போன மாதிரி இருக்குது. கேரம் போர்டும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இதை வந்து நாம் சூஸ் பண்ண முடியாது. ப்ளஸ்ஸு வந்து இந்த சேருமே வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. சீலிங் ஃபேனும் வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சு இல்லை, ரொம்ப சுருக்கி வைக்கப்பட்ட மாதிரி இருக்குது. கேரட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பெருசாக கட்டத்துக்குள்ளே நிறைஞ்சு இருக்கிற மாதிரி தெரியுது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கோட்டு, இதையும் நம்ம கண்டிப்பாக சூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா இந்த கோட்டுங்கிறது ஆம்பளையால் போடுற ஒரு கோட்டு ஒன்று வச்சுருக்கான், பொம்பளையால் போடுற ஒரு பாவாடை சட்டை வேறு வச்சுருக்கான். அப்போ மக்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்கும், இது என்ன ஆம்பளையால் போடுற சட்டையா பொம்பளையால் போடுற சட்டையா அப்படிங்கிற குழப்பமாக இருக்கும். கண்டிப்பாக அதை சூஸ் பண்ணக்கூடாது. தேங்காவும் வந்து பார்க்க பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவில்லாத ஒரு ஓவியமாக இருக்குது. கோம்பும் வந்து நிறைஞ்சு இல்லை. அதே மாதிரி கட்லு வந்து பார்க்குறக்கே வந்து ஒரு பொருத்தமான ஒன்றா இருக்கிற மாதிரி தெரில. கப்பன் சாசா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே மாதிரி தெரியுது. அருவாளை வந்து நம்ம சூஸ் பண்ண முடியாது, இது ஒரு ஆயுதம். அது மாதிரி டீசல் பம்பு, இதில் என்ன டீசல் பம்பு என்ன மோட்டர் பம்பு, இது என்ன, இது வந்து தேவையில்லாத வேலை, இது என்னன்னே தெரியல. இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம தேர்ந்தெடுத்துடவே கூடாது. இது பாருங்கள், ஏதோ டோலியா ஏதோ விளையாட்டு பொருள் மாதிரி யாரும் அந்த தூக்கிட்டு போகக்கூடிய ஒன்று மாதிரி இருக்குது. இதுவுமே வந்து கண்டிப்பாக நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரு சிம்பிள்னு வச்சுருக்கிறாங்க. எலக்ட்ரிக் போகலாம், இது என்னன்னே தெரியல. அதாவது இந்த ஒரு போஸ்ட் மரத்தில் வச்சு ஒரு டியூப்லைட் மட்டும் போடுவோமே அது மாதிரி எனக்கு தெரியுது பார்க்க. இது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் கண்டிப்பாக நாம் தேர்ந்தெடுத்துடவே கூடாது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா என்வலப்பு, இதுவுமே வந்து பார்க்குறதுக்கு சரியாக இருக்கிற மாதிரி தெரில. இந்த ஸ்பூனும் அதே மாதிரி இந்த பேனும் ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள்.
இது ரொம்ப மோசமாக இருக்குது. அதேமாதிரி இந்த சிலிண்ட்ரு இதெல்லாம் வேண்டாம். அதேமாதிரி வந்து அடுப்பும் வந்து சரியாக இருக்காது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டம்ளர் ஓரளவுக்கு ஓகே மாதிரி இருக்குது. ஆனால் இதில் வந்து டார்க் ஷேட்ஸே வந்து இல்லை பாருங்கள். டார்க் ஷேட்ஸ் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அது மாதிரி இந்த ஹேண்ட் பம்பும் வந்து பெருசாக ஒன்றும் சரி இருக்கிற மாதிரி தெரில. இந்த ஹேங்கர் வந்து சரியில்லை. ஐஸ்கிரீமுக்கெலாம் தேர்தலுக்கும் என்ன சம்மந்தம்? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொப்பி வந்து ஏற்கனவே தினகரன் வந்து சூஸ் பண்ணிட்டனால நாம் வந்து அதை சூஸ் பண்ண முடியாது. ஹார்மோனியம் பெட்டி வேண்டாம்னு நம்ம சொல்லிட்டோம். அதேமாதிரி இங்கு பாட் அண்ட் பென்னு வேண்டாம்னு சொல்லிட்டோம். அயன் பாக்ஸும் சரி இருக்காது. இந்த ஜக்கு வந்து ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஜக்கில் வந்து தண்ணி இருக்குது. ஸோ நம்ம தண்ணீர் ஜக்கு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து தண்ணீரினுடைய முக்கியத்துவத்தை சொல்லி நாம் வந்து ஜக்கை முன்னிறுத்தலாம். நெக்கு டை அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைக்கு இதுக்கும் நம்ம பொருத்தமாக இருக்காது. குக்கர் ஆல்ரெடி தினகரன் எடுத்துட்டாரு. ரயில் இன்ஜின்லாம் வந்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஒரு மோசமான சிம்பிள் தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த ரம்பம் அதெல்லாம் மோசமான சிம்பிள். ரிங்கு வந்து பார்த்திங்கன்னா ரிங்குக்கும் பெல்ட்டும் ஒரே மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ரிங்கு மாதிரியே தான் வந்து இவங்க பெல்ட்டையும் திட்டம் போட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ அடுத்து வரும்போது வரும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து கண்டிப்பாக ரிங்கை சூஸ் பண்ணோன்னா பக்கத்தில் பெல்ட்டு போட்டிடுறவனையும் பக்கத்து இதில் போட்டு குழப்பி வேணுங்கனே பாதி ஓட்டை மாற்றி போட வைக்கிறது அவங்களோட திட்டமாக இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்விமிங் மிஷினு, இந்த சட்டில் காக்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம சூஸ் பண்ணிடவே கூடாது. ஸோ கத்திரிக்கோல், ரோட் ரோலரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸ்லேட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிளாக் போர்டாக அப்படியே கவுத்தி வச்ச மாதிரி இருக்குது. பிளாக் போர்டுன்னு வேறு ஒரு சிம்பிள் இருக்குது. இந்த டேபிள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சில நேரத்துக்கு ஸ்டூலாக டேபிளாங்கிற குழப்பம் வந்துடும். ஸ்பூனும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூனாக இல்லாட்டினா இதுக்கு மேலே முன்னாடி ஒரு சிம்பிள்ஸ் இருந்துச்சு, ஃபோர்க்கு ஸ்பூன் வேறு ஒன்று இருக்குது, நார்மல் ஸ்பூன் வேறு ஒரு சிம்பிள் இருக்குது. இதெல்லாம் அநியாயம், கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஒத்து வராது. அதே மாதிரி வந்து இந்த டேபிள் லேம்ப், இதுக்கு அகல் விளக்குனா கூட நம்ம ஏற்றுக்கலாம். டேபிள் லேம்பை வந்து நம்ம ஏற்றுக்க முடியுமான்னு தெரில. டெலிவிஷனும் கண்டிப்பாக நம்ம ஏற்றுக்க முடியாது. அப்புறமா பாருங்கள், நான் அந்த மோதிரம் சொன்ன மாதிரியே பாருங்கள், மோதிரம் மாதிரியே பெல்ட் ஒன்று இருக்குது. ஏற்கனவே போன மட்டும் யாரோ ஒருத்தர் மோதிர சின்னத்தில் போட்டிட்டு அந்த ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சார். பெல்ட்டுக்கும் மோதிரமும் ஒரே மாதிரி இருக்குது, நிறையா பேர் பெல்ட்டில் போய் போட்டு போயிடுறாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி இந்த இந்த இரட்டை மின் விளக்கு இதெல்லாம் வந்து ஏற்கனவே ரொம்ப மோசமானது. இங்கே பாருங்கள், புல்லாங்குழலும் ரொம்ப மோசமாக இருக்குது. அது மாதிரி ப்ரீஃப் கேஸு இதுவும் வந்து மோசமான ஒன்று தான் இருக்குது. ஆனால் செஸ் போர்டு வந்து நமக்கு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். பட் செஸ் போர்டுமே வந்து கண்டிப்பாக கேரம் போர்டு அப்புறம் இந்த கார்பெட்டோட ரொம்ப நல்லா ஒத்து போகுது. இங்கே பாருங்கள், பறக்கிற கார்பெட் மாதிரி அங்கே ஏற்கனவே இங்கே பாருங்கள் கார்பெட்டும் அப்படியே செஸ் போர்டும் ஒரே மாதிரி இருக்குது. அதனால் கண்டிப்பாக செஸ் போர்டு அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. டிப்பன் பாக்ஸ் எல்லாம் நம்ம சூஸ் பண்ண முடியாது, ஹெல்மெட்லாம் நம்ம சூஸ் பண்ண முடியாது. அதேமாதிரி வயலினு அப்படின்னாலே மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேயும் இதில் நிறையா இருக்குது, ஹார்மோனியம், வயலினு, வீணை அப்படின்ட்டு. அப்போ சரி வருமானு தெரில. டிவியும் வந்து சரி வருமானு தெரில. சின்டெக்ஸு இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது. அதேமாதிரி பைனாகுலர்லாம் வந்து பாருங்கள், பெரியவங்களுக்குலாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. சிம்னி சரி வராது. காலிஃப்ளவர் இது என்னன்னே தெரியல. டீசல் பம்பு வேறு இருக்குது, அங்கே வேறு இன்னொரு பம்பு வேறு இருந்துச்சு. டிஷ் ஆண்டனாவும் நமக்கு ஒத்து வராது. மிக்சி வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எல்லோரும் யூஸ் பண்ணுற பொருளாக இருந்தாலும் அதை அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியாது. ஓட்டுப்பெட்டியில் எந்த அளவுக்கு மங்கலாக இருக்குன்னு பாருங்கள்.
அதுக்கு கெட்டில் கூட ஓரளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. பானை சின்னத்தை ஆல்ரெடி திருமாவளவன் எடுத்துட்டாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கால்பந்து, இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்தை தோப்பாக வேறு வச்சுருக்காங்களாம், ரெண்டு தென்னை மரம்னு வேறு வச்சுருக்காங்களாம், ஒத்த தென்னை மரம்னு வேறு வச்சுருக்காங்களாம், தென்னங்க தேங்காய் வேறு இருக்குது. அப்போ மக்களுக்கு குழப்பம், தேங்காவா தென்னை மரமாடா, நான் எதில் போட்டேனே தெரியலன்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? ஸோ அதனால் வந்து தென்னை மரம் வந்து கண்டிப்பாக நமக்கு செட் ஆகாது. பரிசு பெட்டி ஏற்கனவே தினகரன் எடுத்துட்டானால பரிசு பெட்டினாலே அவர் தான் ஞாபகத்துக்கு வருவார். அதனால் பரிசு பெட்டியும் சரி வராது. விசில் வந்து ஏற்கனவே கமலஹாசனுக்கு ரிலேட்டடாக இருக்குன்னு நம்ம சொன்னோம். மைக்கு வந்து வயசானவங்களுக்குலாம் நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது. வேறு பழங்கால மைக்காக இருக்குது, இப்போலாம் மைக்கு விதவிதமாக வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக இது செட் ஆகாது. அப்போ எந்த தான்ப்பா செட் ஆகும் அப்படின்னா அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சிக்கு இப்போ நான் சொல்ல போகிற இந்த சின்னங்கள்லாம் கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு அது ஒரு பெரிய ரீச்சை கொடுக்கும், நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதான் என்னோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அந்த சின்னம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஒரு விவசாய சின்னம் போயிடுச்சு, அடுத்து நம்ம சூஸ் பண்ணுறது விவசாயம் சார்ந்த ஒரு சின்னமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் அவர் நினைக்கிறார். அந்த புதிய தலைமுறைக்கு பேட்டி கொடுக்கும்போது கூட அந்த செய்தியாளர் வந்து கேட்டிருப்பாரு, நீங்கள் நிறையா திரும்பவும் விவசாய சின்னத்தை கேட்டிருக்கீங்களாம்லேன்னு சொன்னபோது, என்னடா நம்ம சொ தேர்தல் ஆணையத்திட்ட பேசுகிறதெல்லாம் எப்படி இவங்களுக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு அது எப்படி உங்களுக்கு தெரியணும், இல்லை நாங்கள் கேள்விப்பட்டோம் அப்படின்னு. அங்கே இல்லை நான் தான் கொடுத்துருக்குறேன், இந்த மாதிரி சின்னத்தை கொடுங்கன்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன்னு அவர் சொன்னார். அப்போ திரும்ப விவசாயி ரிலேட்டடான சிம்பல் தான் எதிர்பார்க்குறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ கூட விளைபொருட்கள் தேங்காய் கத்திரிக்காய் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வேண்டாமான்னு கேட்கும்போது, தம்பி அதெல்லாம் விளைபொருள்பா, நான் விவசாயத்தை மெயின் வச்சு தான் கேட்குறேன்னாரு. அப்போ விவசாயம் சார்ந்த ஒரு சிம்பலை அவர் திரும்ப கேட்குறாருங்கிறத நம்மளால் யூகிக்க முடியுது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது விவசாயம் சார்ந்த சிம்பல் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா இருக்குது. கல்டிவேட்டிங், அதாவது கதிரை அறுக்கக்கூடிய ஒரு விவசாயி அப்படின்னு ஒரு சிம்பல் இருக்குது பார்த்துக்கோங்க. ரெண்டாவது வந்து ஏர் கலப்பையை தூக்கிட்டு நடந்து போகிற மாதிரி ரவுண்டுக்குள்ளே நிற்கிற மாதிரி ஒரு விவசாயி அப்படிங்கிற ஒரு சிம்பல் இருக்குது. இதில் என்ன ஆபத்துனா, நம்ம ஏற்கனவே போன விவசாய சிம்பலில் என்னென்ன ஆபத்துகளை எதிர்கொண்டோமோ அதே சிம்ப ஆபத்துகளை இந்த சிம்பல்லையும் நம்ம எதிர்கொள்வோம். இன்னொன்று, விவசாய சின்னத்தை மாற்றிட்டாங்கன்னு இப்போ மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, விவசாய சின்னம் இல்லையான்னு. திரும்ப நம்ம விவசாய சின்னத்தை தேர்ந்தெடுக்கும் போது அப்போ பழைய விவசாய சின்னம் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு அதில் போய் ஓட்டு போடுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்ககிட்ட போய் அந்த கரும்பு விவசாயி இல்லைம்மா, இப்போ நாங்கள் வந்து கதிரை இருக்கிற விவசாயின்னு சொல்ல சொல்லி நம்ம குழப்ப முடியாது, அவங்க ரொம்ப குழம்பி போயிடுவாங்க. அதே மாதிரி திரும்ப வந்து ஒரு ரவுண்டுக்குள்ளே ஏற்கலப்பையை தூக்கின விவசாயி அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. விவசாயி இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா முழுக்க விவசாயத்திலேருந்து வெளியில் வந்து வேறு ஏதாவது சிம்பலாக நம்ம தேர்ந்தெடுக்கிறது தான் சரியாக இருக்குங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அது மாதிரியான கருத்துக்கள் தான் சமூக வலைதளங்கள்லையும் நிறையா பேர் பதிவிட்டு இருந்ததை என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா அப்போ வேறு என்னென்ன சிம்பிள்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செருப்பு சிம்பிள் தாங்க தரமான சிம்பிளாக இருக்குது. நான் கூட முதல்ல நிறைய பேர் சொல்லும்போது என்ன இப்படி சொல்கிறாங்க, அது எப்படி சரியாக வரும் அப்படின்னு நினச்சேன். இப்போ பாருங்கள், தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவன் இதை கொடுத்து கொடுத்தா கூட நம்ம எளிமையாக கொண்டு போய் சேர்த்துடலாம். முந்தின நாள் கேட்டால் கூட சொல்லிடலாம், என்ன தான் இப்போ சிம்பிளாக அப்பான்னு. இப்போ நீங்கள் ஓட்டு போட தானே போகிறீங்க, காலில் என்ன போட்டு போகிறீங்க, செருப்பு போட்டு தானே போகிறீங்க, அவங்கள செருப்பால் அடிக்கிறத நினச்சிட்டு போய் ஓட்டை போட்டுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுலேயும் பாருங்கள், ரெண்டு செருப்பு இருக்குது. நம்ம சொல்கிறது ஒரு செருப்பு ஆரிய செருப்பு, ஒரு செருப்பு திராவிட செருப்பு, இந்த ரெண்டு செருப்பையும் காலில் போட்டு மிதித்து அடித்து விரட்டுவான் அவங்கள அப்படின்னு நம்ம முழக்கத்தை முன்வைக்கலாம். கண்டிப்பாக செருப்பு சிம்பல் நம்மளோட எல்லா விஷயத்துக்கும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். மக்கள் அனைவரும் அறிந்த ஒன்றாக இருக்குது. செருப்புனா எல்லாருக்கும் தெரியும். ஓ செருப்பா, எளிதில் வரையக்கூடிய மாதிரி இருக்குது, எல்லாராலையும் வரையும், ஒரு குழந்தை கூட அதை வரைஞ்சிரும். ஓட்டு பெட்டியில் சின்ன கட்டத்திற்குள் தெளிவாக பொருந்தக்கூடிய, நிறைந்து பொருந்தக்கூடிய விதமாக இருக்குது. ரெண்டு செருப்பு இருக்குது, கண்டிப்பாக ரெண்டும் பொருந்திரும். அதே மாதிரி கட்சியோட கொள்கைக்கு வந்து இது ஒத்து வரல, ஆனால் நம்ம ஒத்து படுத்திக்கலாம். ஆறாவதாக என்னோட ஆஸ்பெக்ட் படி நம்ம பார்க்கும்போது இந்த டார்க் ஷேட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் சுருக்குனாங்க அப்படின்னாலும் இந்த டார்க் ஷேட்ஸ் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இது மூலமாக நம்ம எளிமையாக அந்த சின்னத்தை அடையாளம் காட்ட முடியும். நம்ம அந்த சின்னத்தை சுருக்கி பார்த்தா கூட இது தெளிவாக தெரியுதுங்க. நானும் நல்லா சுருக்கி பார்த்துட்டு இது செருப்பு, இது செருப்பு சிம்பல் அப்படின்னு தெரியுது. அது ரெட்டை செருப்பாக இருக்கிறனால கண்டிப்பாக சின்னதாக இருந்தால் கூட ரெண்டு இருக்குது, அப்போ இதாக தான் இருக்குன்னு மக்கள் யூகிக்க முடியும். கண்டிப்பாக செருப்பு சிம்பல் நமக்கு ஒத்து வரும் அப்படிங்கிறதான் தெரியுது. ஐயநாதன் அவர்களும் அதான் சொல்கிறார், பலரும் அதான் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே கெஜ்ரிவால் அங்கே எப்படி வழக்கமாற வாங்கி அவங்கள கூட்டி தள்ளினாரோ அதே மாதிரி நாம இங்கே செருப்பை வாங்கி இவங்களை அடித்து பத்துவோம் அப்படிங்கிறதா நம்மளோட முழக்கமாக இருக்கணும். கடைசி நேரத்தில் நமக்கு ஒரு சிம்பலை வாங்கி எளிமையாக கடத்தணும்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கணும். அது செருப்பாக தான் இருக்கும். அப்போ செருப்பு வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து வெற்றியை தரும். ஆனால் இந்த சிம்பலை அவன் வேற யாருக்கும் கொடுத்துடக்கூடாது. நாம் கொஞ்சம் இந்த கேஸ் முடிஞ்சிருச்சுன்னா டக்குன்னு அப்போ எங்களுக்கு இந்த சிம்பலை கொடுங்கன்னு நம்ம கேட்டு நம்ம பதிவு பண்ணுறதா ஒரு சரியான ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கப்புறமா என்னென்ன சிம்பல் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைரம் வந்து லிஸ்ட்டில் இல்லாட்டினாலும் ஒரு சில லிஸ்ட்டில் வைரம் இருக்கிறத பார்க்க முடியுது. வைர சிம்பல் நல்லா இருக்குது. ஆனால் வைர சிம்பலில் என்ன ஒரு விஷயம்னா இதில் வந்து அந்த டார்க் ஷேட்ஸ் வந்து எங்கேயுமே இல்லை. ஆனால் நாம் ஒரு விஷயத்தை முன்வைக்கலாம். எப்படி பட்டை திட்டினதுக்கப்புறம் வைரம் ஜொலிக்குதோ, கீழே பூமிக்கடியில் கஷ்டப்பட்டு கடினமான ஒரு இதுக்கு ஆளாகி அழுத்தத்துக்கு ஆளாகி அதுக்கப்புறம் வந்து ஒரு வைரமாக உருவாகுதோ, அது மாதிரி வந்து இன்றைக்கி தமிழ் சமூகம் இவ்வளோ பெரிய ஒரு அடிமைத்தனத்துக்கு பின்பு இன்றைக்கி வெளியில் மேல் வந்து ஒரு வைரமாக ஜொலிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். பட் ஆனால் வைரம் வந்து லிஸ்ட்டில் ஒரு சில லிஸ்ட்டில் இருக்குது, ஒரு சில லிஸ்ட்டில் இல்லை, இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் டார்க் ஷேட்ஸ் வேறு இல்லை. ஆனால் மக்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒன்றா இருக்குது. ஆனால் செருப்பு எல்லாரும் பயன்படுத்துவாங்க, கண்டிப்பாக தெரியும். ஸோ செருப்பை விட வைரம் ரெண்டாவது இடத்த தான் பிடிக்குது. செருப்பு தான் இப்போக்கும் முதன்மையான ஒரு இடத்துல இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்பால். ஃபுட்பால் வந்து நம்ம கருத்துக்கு பொருத்தம் இல்லை, நம்மளோட கொள்கைக்கு பொருத்தம் இல்லை. ஆனால் தெளிவாக இருக்குது சின்னம். அந்த டார்க் ஷேட்ஸ், நான் சொன்ன டார்க் ஷேட்ஸ் வந்து அங்கங்கே இருக்குது பாருங்கள். இது மூலமாக எளிமையாக அந்த சின்னத்தை ஓட்டுப்பெட்டியில் அடையாளம் காண முடியும். ஓட்டுப்பெட்டியில் வந்து நீங்கள் இப்படி ஒரு கட்டம் போடுங்க, அந்த கட்டம் முழுசும் நிறைஞ்சு இருக்குது பாருங்கள். அப்போ நிறைந்து பொருந்தி இருக்குது, தெளிவாக தெரியுது, சுருக்குனாலும் தெரியுது, எளிதில் வரைய முடியும், மக்களுக்கும் தெரியும். பந்து அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். நம்ம ஃபுட்பால் இன்னொன்று வேறு பந்தே இல்லை, ஃபுட்பால் மட்டும்தான் இருக்குது. பேஸ்கெட் பாலு, சாதா பந்து அப்படி இருந்தால் கூட நம்ம இதை தவிர்க்கலாம். ஒரே பந்து தான் இருக்குது, அதனால் நம்ம இதை தேர்ந்தெடுக்கலாம். அதே சமயத்தில் இதை நம்ம என்ன சொல்லலாம், இது பூமி உருண்டை, இது வந்து சாதாரண பந்து இல்லை, பூமி உருண்டை மாதிரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனிமேஷன் கொண்டு வந்து இந்த பூமிக்கானவர்கள் நாங்கள், நீங்கள் பந்தா பார்க்காதீங்க, இது ஒரு பூமியாக பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி கூட நாம் சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா முழக்கம், இந்த இதுவும் வந்து இருக்குது. விவசாயி ரிலேட்டடான சிம்பிள்ஸ்க்கு அப்புறம் இந்த சிம்பிள் கண்டிப்பாக இருக்குது. இது வந்து ஒரு நல்ல சிம்பிள், நாம் தமிழர் கட்சிக்கு ஆகச்சிறந்த பொருத்தமான ஒரு சிம்பிள். ஆனால் என்ன அப்படின்னா டார்க் ஷேட்ஸ் இல்லை, விவசாய சின்னத்தில் எப்படி சுருக்கி அவன் மங்களா போட்டானோ அதே மாதிரி மங்களா போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கட்சியின் கொள்கைக்கு வந்து பொருந்தக்கூடிய விதமாக இருக்குது. தமிழ் எங்கள் மூச்சாம் என்று முழங்கு அப்படிங்கலாம். தமிழ் வந்து ஒரு முழக்க மொழி, போர் தொடங்கிற்று முழங்கடா என்று நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இடி முழக்கமாக சீமான் அவர்களோட பேச்சு இருக்கிற மாதிரி தூங்குறவனை வந்து எழுப்பக்கூடிய ஒரு முழக்கமாக இருக்குது. இந்த முழங்குறக்கூடிய இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் சிவவாத்தியத்தில் இன்றைக்கும் வாசிக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து வாசிக்கலாம், மிகப்பெரிய அளவில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். ஆனால் என்னென்னா கடைசி நேரத்தில் இது மக்களுக்கு சென்றடையுமான்னு தெரியாது. செருப்பு அளவுக்கு இது மக்களை போய் சேருமான்னு தெரியாது. செருப்பில் ஒரு ஃபெமிலியாரிட்டியும் இருக்குது, நெகட்டிவ் ஃபெமிலியாரிட்டியும்பாங்க. என்ன செருப்பாமல செருப்பாமல ஏதோ ஒரு கட்சிக்கு, இந்த கட்சி நம்ம கட்சியை பற்றி தெரியாதவங்க கூட கேட்பான், ஏதோ ஒரு கட்சிக்கு என்னமோ செருப்பை கொடுத்துட்டாங்களாம்லடா, ஏதோ செருப்பு சின்னமாம்ல, அது எந்த கட்சின்னு தெரியாதவங்க கூட கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடுவான். இந்தியா முழுக்க தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஏதோ சவுத் இந்தியாவில் ஒரு கட்சிக்கு செருப்பு சிம்பலாமே, ஏதோ செருப்பை கொடுத்துட்டாங்களாமே அப்படிங்கிற மாதிரி. அப்போ இது மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபெ ஃபெமிலியாரிட்டியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ செருப்பு வந்து இப்பயும் முதன்மையான ஒரு இடத்துல தான் இருக்குது. ஆனால் இந்த சின்னமும் வந்து ஒரு நல்ல ஒரு சின்னம், நம்ம கட்சியினுடைய கொள்கைக்கு ஒரு பொருந்தக்கூடிய, தமிழர்களினுடைய பாரம்பரியத்துக்கும் பொருந்தக்கூடிய சின்னமாக இது இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வீணை சிம்பல் வந்து இருக்குது. ஒரு சில லிஸ்ட்டில் இல்லை, ஆனால் ஒரு சில லிஸ்ட்டில் இருக்குது. வீணை வந்து ஒரு அற்புதமான ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இதனுடைய இசைக்கு மயங்காதவங்களே இல்லை. வீணை தமிழர்களுடைய இசை கருவி. அதை மொத மொத உருவாக்குனது ராவண பெரும்பாட்டன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முதுகெலும்பு எத்தனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த வீ வீணையில் இருக்கக்கூடிய கட்டைகள்லாம் இருக்கும்பாங்க. அதனால் இது ராவணனை குறிக்கிறதுக்காகவே, நம்மளுடைய மூதாதையை குறிக்கிறதுக்காகவே இந்த சிம்பலை நாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம். ஆனால் இது வந்து கட்டத்தில் வந்து நிறைந்து பொருந்தாது. ஏன்னா இதையும் நம்ம கட்டம் போட்டோன்னா இந்த இடம்லாம் வந்து எம்டியாக இருக்கும். அப்போ அவன் சுருக்கி போட்டான்னா இன்னும் ரொம்ப ஆபத்தை தரும். ஆனால் டார்க் ஷேட்ஸ் இருக்குது. நம் ஸோ அப்புறமா வந்து பட்ட சிம்பல், பட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப உயர்வான ஒரு பொருளை தான் பார்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கட்டம் ஃபுல்லாக நிறைஞ்சு இருக்குது. இதில் அந்த டார்க் ஷேட்ஸு சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சுருக்குனாலுமே இந்த ரெண்டு புள்ளியை வச்சு நம்ம எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். ஓ, இதுதான் இந்த சிம்பிள் தான் பட்டம் அப்படிங்கிறது. ஸோ பட்டமே வந்து படித்து பட்டம் வாங்குற மாதிரி நிறைய பேருக்கு வந்து பட்டம் அப்படின்னாலே ஓரளவுக்கு தெரியும், கண்டிப்பாக அடையாளம் காணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நம்ப முடியும். ஸோ பட்டத்தையும் வந்து நாம் லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். ஸோ அப்புறமா ஆட்டோ, சிலர் வந்து நிறைய பேர் ஆட்டோ சொல்கிறாங்க, பார்க்க முடியுது. ஏன்னா ஆட்டோ நம்ம செ செலக்ட் பண்ணிட்டோன்னா ஆட்டோக்காரங்களாம் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. ஆனால் ஆட்டோ பாருங்கள், தேர்தல் சிம்பிளில் ரொம்ப வந்து டல்லாக இருக்குது, ஆனால் நிறைஞ்சி இருக்குது. டார்க் ஷேட்ஸும் நல்லா இருக்குது. இந்த கரெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணி அவங்க கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இதே மாதிரி தான் கொடுப்பாங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். மற்ற சிம்பிள்லாம் நல்லா டார்க்காக போட்டு நம்மளோட டல் பண்ணிடுவாங்க. ஸோ முடிவாக நமக்கு ஒரு நாலு சிம்பிள் தான் உருப்படியாக தெரியுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செருப்பு முதலிடம், ரெண்டாவதாக நம்ம சொன்னோம் அப்படின்னா முழக்கத்தை சொல்லலாம், மூன்றாவதாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்பந்தை சொல்லலாம், நான்காவதாக பட்டத்தை சொல்லலாம். இந்த நாலு சிம்பிள்ஸ் ஒருவேளை வைரம் வந்து லிஸ்ட்டில் வந்துச்சுன்னா ஐந்தாவதாக வைரத்தை கூட சொல்லலாம். இந்த ஐந்து சிம்பிள் தான் மிக முக்கியமான, அனைவருக்கும் அறிந்த ஒன்றாக, எளிமையாக மக்களை சென்றடையக்கூடிய ஒரு சின்னமாக, ஓட்டுப்பெட்டியில் பொருந்தக்கூடிய, மக்களால் அடையாளம் காணப்படக்கூடிய இந்த சின்னம், இந்த ஐந்து சின்னத்தில் ஏதாவது ஒரு சின்னத்தை நாம் தமிழர் கட்சியினர் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு வெற்றி நிச்சயம். செருப்பு சின்னத்தை தேர்ந்தெடுத்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு வந்து ஒரு மீடியா பாப்புலாரிட்டி, ஒரு விளம்பரம் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். உங்களோட கருத்து என்ன? நீங்கள் எந்த சிம்பல் வந்து எடுத்தால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் உங்களோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.